திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 756, அதிகாரம் பொருள் செயல்வகை. மான்சா மூசா என்பவர் 1280ஆம் ஆண்டு பிறந்தவர். அவர் 1312ஆம் ஆண்டு முதல் மாலி நாட்டினுடைய அரசனாக இருந்தார். அவரது ஆட்சி காலத்தில் மாலி நாடு உலகத்தில் இருக்கும் நாடுகளிலேயே பணக்கார நாடாக விளங்கியது. அக்காலம் முதல் இக்காலம் வரை மான்சா மூசா பணக்காரர்களின் பட்டியலில் முதலிடம் பிடித்தவராகவே இருக்கிறார். இவர் வைத்திருந்த சொத்துக்களின் அளவு கணக்கிட முடியாத அளவுக்கு இருந்தது. இவர் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பே மாலி நாடு தங்கம் உற்பத்தியில் சிறந்த நாடாக இருந்தது. இவர் ஆட்சிக்கு வந்த பின்னால் அருகில் இருக்கின்ற 24 நகரங்களை கைப்பற்றி தங்கம் உற்பத்தியை விரிவாக்கினார். தங்கத்தை விற்பனை செய்தும் அந்த தங்கத்திற்கு வரியை விதித்தும் நிறைய பணத்தை ஈட்டினார். மேலும் அவர் பிற நாடுகளுடன் போர் செய்து எதிலும் தோற்காமல் அதற்காகவே சில போர்களில் மற்ற நாட்டு வீரர்களை பணத்தை கொடுத்து வாங்கி அவர் நாட்டிற்காக போர் புரிய வைத்தார். அவரது ஆட்சி காலம் முடியும் நிலையில் அவர் மெக்காவிற்கு ஒரு யாத்திரை சென்றார். அவர் செல்வதற்கு ஆயிரக்கணக்கான ஒட்டகங்கள் மற்றும் லட்சக்கணக்கான பணியாளர்களை அழைத்து கொண்டு போனார். அவரது படை ஓரிடத்தை கடப்பதற்கு மட்டுமே 3 நாட்கள் ஆகிவிடும். அவ்வளவு பெரிய படைகளை அவர் வைத்திருந்தார். அவர் கடந்து சென்ற அத்தனை நாடுகளும் செல்வம் பெற்ற நாடாக ஆனது. மெக்கா பயணம் முடித்து சில நாட்களுக்கு பிறகு 1337ஆம் ஆண்டு அவர் இறந்தார். அவர் இறந்து இத்தனை வருடங்கள் ஆன பிறகும் அவர் வைத்திருந்த சொத்துக்களின் அளவை எந்த அரசனாலும் முறியடிக்க முடியவில்லை. இரையாக வந்து சேரும் பொருளும் சுங்கமாக கொள்ளும் பொருளும் தன் பகைவரை வென்று திறமையாக கொள்ளும் பொருளும் அரசனுடைய பொருள்களாகும் என்பதை ஒரு பொருளும் உல்கு பொருளும் தன் ஒன்னார் தெருபொருளும் வேந்தன் பொருள் என்கிறார் நம் தெய்வ புலவர் திருவள்ளுவர். பொருள் சேர்க்காத அரசு மக்களுக்கு பங்கம், பொருள் சேர்க்கும் அரசே மக்களின் தங்கம்.